வணக்கம், Tirupur Homes YouTube சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகளை பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3 BHK வீடு தாங்க பார்க்க போகிறோம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது உங்களுக்கு. இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான். நல்லா பெரிய தார் ரோடுங்க. 30 அடிக்கு மேலே இருக்கக்கூடிய தார் ரோட்டில் உங்களுக்கு சூப்பராக வீடு கட்டியிருக்கிறாங்க. உள்ள ஒரு பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ப்ளஸ் பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் தாங்க. வீட்டை ஃபுல்லாகவே உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க கம்ப்ளீட்டாக. வால் டைல்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் செட்டிங்கோட ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் கபோர்டு ஒர்க், டிவி யூனிட். இது வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் டைப் வந்து வீடுங்க. இது வந்து கீழே வந்து ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துடுது. மேலே வந்து டபுள் பெட்ரூம், ஹால் அப்படிங்கிற ஆப்ஷனும் வந்துடுது. வீட்டோட கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full cupboard work, bureau setup அப்படிங்கிற எல்லா டைப்லேயும் உங்களுக்கு கீழே வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. எல்லா பெட்ரூம்லேயும் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணிக்கிறாங்க கம்ப்ளீட்டாக. அது போக வுட்டன் ஒர்க்கு எல்லாமே, கட்டில், மெத்தை அப்படிங்கிற எல்லா டைப்பான வேலையும் வந்துடுது உங்களுக்கு. வெளியில் உங்களுக்கு கீழே காமன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் டைல்ஸ் ஃபுல்லாகவே பிராண்டடாக கொடுத்துருக்குறாங்க. Kitchen cupboard work, modern kitchen எல்லா ஒர்க்கும் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் வீட்டோட உங்களுக்கு பின்னாடி காலி இடம் விட்ருக்குறாங்க. அதே மாதிரி ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட் ஒர்க்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், வித் ஃபால் சீலிங் ஒர்க்கோடு கொடுத்துருக்குறாங்க. மேலே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாலுங்க. இதே மாதிரி ஒரு பெரிய ஹால் கொடுத்து ஃபால் சீலிங் லைட் செட்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குதுங்க, பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதேமாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ஹோட்டல் ரூம் அளவுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. லைட் செட்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லா பெட்ரூம்லேயும் உங்களுக்கு இந்த மாதிரி இன்டீரியர் ஒர்க் வந்துருங்க. கபோர்டு ஒர்க் 3 பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச்சு மாதிரி பாத்ரூம் டைப்ஸும் வந்துடும். லைட் செட்டிங்ஸ் தாங்க பெட்ரூம்ஸ்லேயே உங்களுக்கு எல்லாமே லைட் செட்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு 3 bedroom hall kitchen duplex type வீடுங்க. மொத்தம் 3.25 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க.
இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் அவினாசிங்க. அவினாசிலேருந்து நடுவச்சேரி போகக்கூடிய ரோட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அதாவது அவினாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர், புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த வீட்டின் விலை என்னென்னு கேட்டிங்கன்னா 1 கோடி ரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகஸ்டபுள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனல் தெரிய நான் நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.